வாசிக்க கேட்போம். ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலை பாதகன் எவனோ நித்திய ஜீவன் நிலைத்திராது. ஆமே. அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? நம்ம காலத்தை என்ன, நேத்தைக்கு என்ன பார்த்தோம்? நேத்தைக்கு என்ன பார்த்தோம்? உலகத்தில் இருக்கிற எல்லா ஆவியும் நம்பாத. எந்த ஒரு ஊழியத்தை ஒரு மனுஷன் செய்கிறான்னா ஒரு ஆவி அவனை ஆட்கொண்டிருக்கும். அந்த ஆவி என்னன்னு பார்க்கணும்னா முதல்ல நமக்கிட்ட இருக்கிற ஆவி என்னன்னு நம்ம பரிசோதனை செய்து பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி என்னது? முதல்ல நம்மக்கிட்ட இருக்க ஆவி என்னன்னு பார்க்கணும். பார்த்துட்டு சபைகளை அதாவது திருப்பி அறியணும், ஊழியம் செய்கிறவங்களை திருப்பி அறியணும். ஆமே. அறிஞ்சா அறியக்கூடிய நம்மளை பரிசோதனை செய்துட்டு அதையெல்லாம் பார்க்கணும். அடுத்த ஒவ்வொரு தெருவுக்குள்ள மூளைக்குள்ள அப்படியே பொண்ணு போல பொட்டு போல இருந்து ஊழியம் செய்கிற பிள்ளைகளையும் நமக்கு திருப்பி அறியலாம். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப யாருக்கெல்லாம் புரியுது? அப்ப இதை பற்றி நேத்து வாசித்தோம். வாசி ஒருக்கா கூட. ஆ அப்ப அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது. வேதாகமம் பொதுவாக பலவித பலவிதமான பாவங்களை வரிசைப்படுத்தி கொண்டே வருகிறது. ஹல்லேலூயா. வேதாகமத்தில் பொதுவாக பலவித பாவங்களை வரிசைப்படுத்தி கூறுகிறது. அதுல ஒண்ணு அறியாமையினால் செய்யும் பாவம். அறியாமையினால் செய்யும் பாவம் வாசிக்க கேட்போம். லேவியாகம புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். லேவியாகமம் நாலு ரெண்டு.
இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
ஆ, இஸ்ரவேல் புத்திரரிடம் நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளை
ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளை
யாதொன்றை அறியாமையினால் மீறி
யாது ஒன்றையும் அறியாமையினால் மீறி
செய்யத்தகாததை செய்து
செய்ய தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டால்
பாவத்துக்கு உட்பட்டால் அறிய வேண்டியதாவது அறிய வேண்டியதாவது
அறிய வேண்டியதாவது வேண்டியதாவது அதை நான் இனி என்ன என்ன உள்ளது அடுத்தது நான் சொல்றேன். ஒருவேளை அறியாமல் செய்தோம், அப்ப அறியாமல் செய்கிறதற்கு அதற்கும் நிவாரணம் செய்தாகணும்.
ஒரு கூட வாசிங்க. கர்த்தர்
நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
மோசேயை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ சபையை குறி சபையை பார்த்து இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றையும்
ஒருவன் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் யாது ஒன்றையும்
அறியாமையினால் மீறி
அறியாமையினால் மீறி
செய்யத்தகாததை செய்து
செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டால் அறிய வேண்டியதாவது.
பாவத்துக்கு உட்பட்டால் அறிய வேண்டியதாவது.
ஆமென். இனி அப்படியே பதிமூணாவது வசனத்துக்கு வாருங்க.
இஸ்ரவேல் சபையார் எல்லாரும்
இஸ்ரவேல் சபையார் எல்லோரும்
அறியாமையினால் பாவம் செய்து
அறியாமையினால் பாவம் செய்து
காரியம் தங்கள் கண்களுக்கு
காரியம் தங்கள் கண்களுக்கு மறைவாய் இருக்கிறதுனால்
மறைவாய் இருக்கிறதினால் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்ட குற்றவாளி.
மீறி செய்து குற்றவாளியாயிருந்தால். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருவேளை ஒருவேளை ஆண்டவராகிய தெய்வம் சபைக்கு தந்த வார்த்தைய, வசனத்தை, கட்டளைய அறியாமல், அப்ப சற்று யோசித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். அந்த ரெண்டாவது வசனத்தில் சொல்லியிருக்கு, ஒருவன் அறியாமல் பாவம் செய்தானாகில். எப்படி? ஒருவன் அறியாமல் பாவம் செய்தானாகில். எப்படி? ஒருவன் அறியாமல் பாவம் செய்வானாகில். எப்படி? ஒருவன் அறியாமல் பாவம் செய்தானாகில். பதிமூணாவது வசனத்திலும் அதை தான் சொல்லியிருக்கு. என்னுடைய வார்த்தையை காதில் கேட்காமல், என்னுடைய கட்டளையை காதில் கேட்காம, எனக்கு உடன்படிக்கையை காதில் கேட்காம, இல்லை ஒருவேளை ஞாபகம் இல்லாம ஒரு தவறை செய்வானாய், அதுக்கும் பரிகாரம் செய்தாகணும். அதுக்கும் பரிகாரம் செய்தாகணும். பரிகாரம் செய்யலைங்க அவன் தலையில இரத்த பழி உண்டு, பாவம் உண்டு, சாபம் உண்டு. ஆமே. இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி ரெண்டு தானே? ஆ, இருபத்தி ரெண்டு வாசிங்க.
ஒரு பிரபு தன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை மீறி அறியாமையினால் செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்ட குற்றவாளியானால்.
ஆ, ஒரு பிரபு கட்டளைகளை யாதொன்றையும் மீறி செய்து குற்றவாளியா. பாருங்க, அறியாமல் அவன் பிரபுவா இருக்கட்டு, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஒருவனா இருக்கட்டு. ஆமென், ஹல்லேலூயா. இல்ல ராஜாவா இருக்கட்டு, இந்த இடத்துல வந்தா இந்த இடத்துல வந்தா எல்லாரும் ஒரே தகுதிதான். ஆ பாருங்க, இந்த ரெண்டு மூணு வசனத்திலையும் பாக்கியம் இஸ்ரவேலுக்குள்ள கர்த்தர் சொல்ல சொன்ன வார்த்தை, இஸ்ரவேலுக்குள்ள கர்த்தர் சொன்ன சொன்ன வார்த்தை அவன் சொல்லுகிறான், யாது ஒருவனும் யாது ஒருவனும் யாது ஒருவனும் அறியாமல் ஒரு பாவம் செய்தால், அறியாமல் ஒரு பாவம் செய்தால் அவன் அந்த இஸ்ரவேல் கூட்டத்தில் உள்ளவனானாலும், நம்ம இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் என்ன வந்தோம்? பிரபு ஆனாலும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி லேவியாகமம் அஞ்சாவது அதிகாரம் எடு. லேவியாகமம் அஞ்சாவது அதிகாரம் எடுத்தீங்களா? நாலில் ரெண்டு ஆறு ஒரு வாசி. மனிதர் பதறி ஆணையிடும் எந்த காரியத்தினானாலும் ஒருவன் தீமை செய்கிறது செய்து செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல் தன் உதடுகளினால் பதறி ஆணையிட்டு பின்பு அவன் அதை அறிந்து கொண்டால் அதை குறித்து குற்றமுள்ளவனாவான். பாருங்க, அவன் குற்றமுள்ளவனாவான். இப்படிப்பட்டவைகளில் ஒன்றில் ஒருவன் குற்றம் உள்ளவனாகும் போது அவன் தான் செய்தது பாவம் என்று அறிக்கையிட்டு தான் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண பலியாக ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது ஒரு பெண்குட்டியை குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சந்ததியில் கொண்டு வர வேண்டும். அதனாலே ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யணுமா? ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? துணிகர பாவம் செய்கிறோம். ஆறு மணி ஆராதனைன்னா ஆறு மணிக்கு வரணும்னு ஒரு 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 சிந்தனை உண்டு, யோசனை உண்டு, தெரியும். ஆனாலும் ஆறே காலு, ஆறு நாலு, ஆறு பத்து. அப்ப ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தை விட இகழ்வான நேரத்தை யாரு குடிக்கிறது? மனுஷனுக்கு கொடுக்கிறான், மாம்சத்துக்கு கொடுக்கிறான். ஒருவேளை அறியாமல் எப்படி ஆறு மணிக்கு போகணும்னு தெரியும், தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஆண்டவரை கேட்ட அதுக்கும் பாவ நிவர்த்தி செய்யணும். இதுதான் சொல்லும், ஒரு தப்புக்கு ஒரு தவறுக்கு தன்னை ஒரு காய்ச்சலோ ஒரு பீச்சலோ ஆஸ்பத்திரியில போய் குணமாகாத ஒரு சூழ்நிலை வந்தோடனே வா, நான் சொல்லியிருக்கணும், வா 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 ஆண்டவர் சமூகத்துல வா, உட்காரு, இருந்து பேசி இந்த பாவம் செய்யணும் தீரன் பண்ணா இந்த பலியை நீ செலுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். பாவம் அறியாம ஒரு தப்பு செய்தா கூட என்ன செய்யணுமா? ஆராதனையில வந்து ஆசாரியன்ட்ட சொல்லி இப்படி ஒரு தப்புன்னு நான் அறிஞ்சிட்டேன், இல்லை ஊழியக்காரன் சொல்லி புரிய வைக்கும்போது இதுக்கு நிவாரணம் என்ன, பரிகாரம் என்னன்னு கேட்டு அதுக்கேற்ற ப பரிகாரத்தை செய்யணும். செய்தாதான் அந்த பாவம் அந்த சாபம் நம்மளை விட்டு மாறும். செய்யலைங்கி சாபத்துக்கு மேல சாபம். கேட்டா சொல்லுவோம் எங்க முதியோர் செய்த பாவம். இல்லை, நீ செய்கிற சாபம் தான், நீ செய்கிறதுடைய விளைவினுடைய சாபம் தான் உங்க வீட்டில் இருக்கிறதே தவிர அப்ப அதாவது முதிய அதாவது அதாவது பிதாக்களுடைய பிதாக்களுடைய பாவம், அதாவது அது எந்த இடத்துலையும் தெரியல, பிதாக்களுடைய பாபத்து நிமித்தம் பிள்ளைகளுடைய பல்லு என்ன செய்யாது? கூசாது. நீ நெல்லிக்காய் தின்னா இல்ல மாங்காய் தின்னா உன் பல்லு தான் கூசும், பிள்ளைகளுக்கு பல்லு கூசாது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அதனால முற்பிதாக்களுக்கு பாவம் உங்க காலத்திலே நீங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள பிரியமா இருக்கும்போது உங்க பாவத்தை எல்லாம் எங்க சாபத்தை எல்லாம் எங்க கொண்டு வச்சாச்சு? ஆழ்கடல். இப்ப உங்க பிள்ளைகளுக்கும் உங்க சந்ததிகளுக்கும் நீங்க தான் பாவத்தை சம்பாதித்து கொடுக்கிறீர்கள், சாபத்தை சம்பாதிச்சு கொடுக்கிறீர்கள். அதுதான் அறியாமல் செய்கிற தவறு கூட, ஒருவேளை அவன் பிரபுவாயிருக்கட்டு, இல்லை இஸ்ரவேல் ஜனக்கு கூட்டத்தில் உள்ள ஒருவனாயிருக்கட்டு, அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்போது, இல்லை ஊழியக்காரன் சுட்டி காட்டும் போது அதுக்கும் பாவ நிவாரண பலி செய்யணுமா? எங்க இருந்துட்டு இருக்குதியா? நீங்க எங்க இருக்குதியா? ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற சித்தத்தை அறிந்தவர்களாக, விருப்பத்தை அறிந்தவர்களாக, ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாக, அவர் தாகம் தீர்ப்பதற்காக இரத்தத்தை தந்து, அவர் உனக்கு சரீரத்தை தந்து, அவர் எல்லா பாவத்தையும் மாற்றி ஆண்டவருடைய சமூகத்தில் அழைத்து வைத்த நீ உன்னுடைய வேலைக்காக உன்னுடைய காரியத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிற, நான் வேண்டான்னு சொல்லல, கர்த்தருக்கு விருப்பத்தை நிறைவேற்றாமல் இருந்தால் குழப்பம்தான், குழப்பம்தான். சிந்திச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. அவ பிரபுவானாலும் சரிதான், இஸ்ரவேல் ஜனங்களில் ஒருத்தனானாயும் சரிதான், அறியாத ஒரு பாவத்தை செய்து அது தவறு, இது பாவம் என்று அறியக்கூடிய விதத்திலே அவன் கேள்விப்படும் போது, இல்லை ஆசாரியன் உணர் சொல்லி உணர்த்தும் போது அதற்கான பரிகாரம் செய்யாவிட்டால் அவன் குடும்பத்தில் சாபம். அவன் பிரபு ஆனாலும் சரிதான், இஸ்ரவேல் ஜனங்களுள்ள ஒருத்தனாய் இருந்தாலும் சரிதான், அவன் அறியாமல் செய்த பாவம் எப்போது அவனுடைய நாலேஜுக்கு வருதோ, இது தவறு என்று கர்த்தர் சுட்டி காட்டுகிறாரோ, இல்லை ஆண்டவராகிய தேவன் ஊழியக்காரன் மூலமா சுட்டி காட்டுகிறாரோ, அப்பொழுதோ அதுக்கு பரிகாரம் செய்யணும். நமக்கு இப்ப இந்த காலத்துல ஆடு இல்லை, கோழி இல்லை, ஒரு பலியம் இல்லை, ஒரு பலியம் இல்லை. அதுக்குன்னு நீ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா தசம பாகத்துல எடுத்து வச்சா பதினஞ்சு, அதாவது எத்தனை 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 கூட்டி கொடுக்கணும்னு எழுதியிருக்கு? அதை அதுல இருந்து எத்தனையோ கூட்டி கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. தசம பாகம் அஞ்சு மடங்கு, அஞ்சு மடங்கு, எஸ், அஞ்சு மடங்கு கூட கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. ஆமென். அப்ப நீ அரை மணிக்கூர் ஒரு நாள் ஒரு சுத்திகரிப்பு ஒரு கூட்டத்துக்கு வராம இருந்தா, ஆண்டோடைய சமூகத்துல ஒரு ரெண்டு மணிக்கூர் சுத்திகரிப்பு வராம இருந்தா ரெண்டு நாலு ஆறு பத்து மணிக்கூர் ஆண்டோடைய சமூகத்துல முகம் குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இதான் பரிகாரம்.
ஏன்னா அன்னைக்கு ஆடை வெட்டி கொடுத்துட்டு மாடை வெட்டி கொடுத்துட்டு இரத்த பலியை கொடுத்துட்டு ஜனங்களை எல்லாம் திரும்பவும் திரும்பவும் என்ன செஞ்சாங்க? பாவத்தை செஞ்சுட்டு இருந்தா. அதனால தான் ஆண்டவராகிய தேவன் வந்து அவருடைய இரத்தத்தினாலே பாவத்தை போக்கினார். அந்த பாவத்துக்கு பாவத்துக்கு நம்ம பரிகாரம் செய்ய வேண்டுமானால் எத்தனை மணிக்கூரை நீ தொலைச்சியோ அதுக்கு ஏற்ற அஞ்சு மடங்கு கூட. வேதம் அழகா சொல்லுகிறது, எனக்கு தர வேண்டிய காணிக்கை அது நேரமாகலாம், நேரம் அதாவது டைம் காணிக்கையா இருக்கலாம், இல்லை சம்பளத்தில் உள்ளதா இருக்கலாம், இல்லை தொழிலில் உள்ளதா இருக்கலாம், இல்லை வேலையில் உள்ளதா இருக்கலாம். எதை நீ குறைச்சு கொடுத்தாயோ அதுக்கு அஞ்சு மடங்கு கூட்டி கொடுக்கணுமா? செய்கிறீங்களா? செய்கிறீங்களா? அப்ப இந்த நேரத்தை நீங்க கூட்டி கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கலங்கி எப்ப பாவம் தீரும்? என்னைக்கு அந்த சாபம் தீரும்? கொலை பாதகம், துணிகரமா செய்கிற பாவம் என்னது? கொலை பாதகம். இந்த கொலை பாதகத்தை செய்கிறவருக்கு என்ன இல்லை? ஜீவன் இல்லை. என்ன ஜீவன்? நித்திய ஜீவன் இல்லை. நித்திய ஜீவனை உடையாதவன் சபிக்கப்பட்டவன். அது அதாவது அக்னியிலே தள்ளுண்டு போவான். எங்க தள்ளிண்டு போவானா? அக்னியில தள்ளிண்டு போவானா? புரிஞ்சா புரியலையா? சரி, லேவியாகமும் நாலாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசி. பாவம் மாற கழுவப்படணும்.
அபிஷேகம் பெற்ற ஆசாரியன்
அபிஷேகம் பெற்ற ஆசாரியன்,
ஜனங்கள் குற்றத்திற்கு ஜனங்கள் குற்றத்திற்கு
அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் ஜனங்களுக்கு ஜனங்கள் குற்றத்திற்காக உட்படத்தக்கதாக பாவம் செய்தால் தான் செய்த பாவத்து நிமித்தம் பழுதற்ற இரு காளைகளையும் பாவ நிவாரண பலியாக கர்த்தருடைய சன்னதியிலே கொண்டு வரணும். அதுக்கேற்ற பரிகாரம். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் காளையும் இல்லை, ஆடும் இல்லை, குருவியும் இல்லை, கோழியும் இல்லை, கொக்கும் இல்லை. அதுக்கேற்ற பரிகாரத்தை செய்யணும். ஆமேன்னு சொல்லு. என்ன செய்தியோ செய்யலையோ, மனப்பூர்வமாக பாவம் செய்தார். எண்ணாகமம் பதினஞ்சு முப்பது முப்பத்தொன்னு. அன்றியும்
தேசத்திலே பிறந்தவர்களாகிலும் தேசத்திலே பிறந்தவர்களாகிலும் அந்நியர்களாகிலும் எவனாவது துணிகரமாய் பாதகம் செய்தால்
ஆ பிறந்தவராகிலும் அந்நியராகிலும் எவனாவது துணிகரமா பாவம் செய்ய, என்ன பாவம்? நாம் விபச்சாரத்தை சொல்ல வரல, இல்லை களவை சொல்ல வரல, நாம் வெளியில உள்ள எந்த காரியத்தையும் சொல்ல வரல.
ஆண்டவர் ஆண்டவர் தந்திருக்கிற உடன்படிக்கைக்கு, ஆண்டவர் ஆண்டவர் தந்திருக்கிற சத்தியத்திற்கு, ஆண்டவர் ஆண்டவர் தந்திருக்கிற வார்த்தைக்கு நீ துணிகரமா பாவம் செய்தால், ஆண்டவருடைய ஆலயத்துல இத்தனை மணிக்கு ஆராதனைன்னா இத்தனை மணிக்கு வரணும்னு ஒரு ஒழுங்கையும் அதற்கு கீழ்ப்படிவேன்னு பிராமிசம் பண்ணி சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு இதெல்லாம் என்னது? துணிகரமான பாவம். பரிசுத்தாவியை நமக்கு தந்தா ஆராதனையில வந்திருந்து அதை தட்டி எழுப்பி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய பரத்தில் இருக்கிற அன்பை பெற்றுக் கொள்ளுகிறது தான் பரிசுத்தாவி. பரிசுத்தாவி கிடைச்ச உடனே உடனே இன்னைக்கு நிறைய நம்ம சபையில இல்லை, ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப புரிஞ்சு நடக்கிறாங்க. இன்னும் நிறைய சபைகளில் நிறைய கிறிஸ்தவர்கள் பரிசுத்தாவின் ஷேட் அடிச்சிட்டா போதும், கொஞ்சம் ஜெபம் பண்ணுக்கு கிருபை கிடைச்சிட்டா போதும், கொஞ்சம் அந்த ஒரு ஒரு சின்ன தொடுதல் கிடைச்சிட்டாலே போதும், கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாரு, கர்த்தர் என்னோடு இருக்கிறாரு, கர்த்தர் எனக்கு வழி நடத்துகிறாரு, கர்த்தர் எனக்கு சொப்பனத்தில் பேசுகிறாரு, கர்த்தர் எனக்கு தரிசனத்தை தருகிறாரு. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய சமூகத்த அப்பத்தை புசிப்பதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம் இருக்கிறார்கள். இந்த தேசத்தில் அப்படிதான் இருக்கிறார்கள். அதுதான் யோசிக்க சொன்ன நேத்தே. அப்பா இங்க பந்தியில கை போடுகிறோம், நமக்கு வெளிப்பாடு கிடைக்குது, நமக்கு துதி கிடைக்குது, ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் கிடைக்குது, இல்லை இல்லை நம்ம வரங்கள் இருக்குது. இதெல்லாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய ஆவியினால் பேசுறோமா இல்லை பிசாசுக்கு ஆவி நமக்குள்ள இருக்கான்னு இதை பற்றி நல்லா யோசிக்க தான் நேற்று ரெண்டு ரெண்டு ரெண்டரை மணிக்கூர் அழகா செய்தியை தந்தேன். தெரியுமா? நம்மகிட்ட இருக்கிறது பரிசுத்த ஆவி. மகா பெரிய ஆசாரியன் ஒருத்தன் இருந்தான். மகா பெரிய ஆசாரியன் ஒருத்தன் இருந்தான். யாரு? யோசுவா. அவன் யாரு? மகா பலிபீடத்தில் பலி செலுத்துகிறவன். இன்னொரு ஆசாரியன் இருந்தான், இன்னொரு இந்த இன்னொரு இடத்துல ஏலி. அவனும் மகா பலிபீடத்தில் பலி செலுத்துகிறவன். தெரியுமா? இந்த மகா பலிபீடத்தில் பலி செலுத்தினுடைய பிள்ளைகள், மகா பலிபீடத்தில் பலி செலுத்தினுடைய பிள்ளைகள் தாறுமாறான வாழ்க்கை, தாறுமாறான வாழ்க்கை. அதே மாதிரி மகா பலிபீடத்தில் பலி செலுத்தின இந்த யோசுவாவுடைய வஸ்திரத்தில் அழுக்குப்பட்டிருந்தான், அழுக்கு அழுக்குப்பட்டிருந்தான். ஆண்டவர் பார்க்கிறாரு, பிசாசு போய் அவனை அவனை வீழ கீழே விழுத்த நரகத்தில் தள்ளுவதற்கு அவனுக்கு அவனுடைய ஆவியை தீர்த்து போடுவதற்காக போய் நிற்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்லுறார், தூதண்ட அவன் புடமுடப்பட்ட கொள்ளி அபிஷேகம் செய்து அவர் புடமிட்டு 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 பொன்னாக விளச்ச விளங்க வச்ச மனுஷன். அதனால ஆண்டவர் சொன்னார், இவன் கொள்ளி என்னுடைய அதான் என்னுடைய கொள்ளி, அதாவது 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 பொன்னினால உருக்கி எடுக்கப்பட்ட ஒரு மனுஷன் இவன் இந்த அழுக்குக்காக நரகத்துக்கு போகக்கூடாது, விழுந்து போகக்கூடாதுன்னு வஸ்திரத்தை உறிஞ்சு போட சொன்னார்.
தெரியுமா? அப்ப சாதாரணமா ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெறாம ஆண்டவருடைய பரிசுத்தாவியை பெற்று ஆண்டவரை துதிச்சு பாடி ஆண்டவருடைய சேட் அபிஷேகத்தை பெற்று இல்ல சின்ன அபிஷேகத்தை பெற்று நாற்பது நாள் கர்த்தருடைய பாதத்தில் புசியாமல் குடியாமல் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை சற்று நினைச்சு பாருங்கள். அவனையே சாத்தான் பலி வச்சிருக்குன்னா உன்னையும் என்னையும் விடாது இருப்பானா? அவ வச்சு பாப்பானா? சிந்திச்சு பாருங்கள், யோசித்து பாருங்கள். நமக்கு இவ்வளவு நிர்விசாரம், ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த நிர்விசாரம், ஊழியக்காரனை குறித்த நிர்விசாரம். இயேசுவை மட்டும் நம்ம சொல்லுவோம் என்னன்னு, ஐயோ அப்போ அவரோ அப்போ அவரோ அப்போ எனக்கு அப்பா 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 அப்பான்னு வாயில சொல்லிட்டு என்னதோ சொல்லி செய்யணுமா? அதே மாதிரி ஆச்சு. சிந்திச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. எந்த இடத்துல நீங்க ரைட்டா இல்லை, எந்த இடத்துல நீங்க ரைட்டா இருந்தீங்க? பரிசுத்த ஆவி உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையா? அந்நிய ஆவி உங்கள்கிட்ட இருக்கிறதா? ஏதோ ஒரு ஆவியில ஆட்கொண்டிருப்போம், ஏதோ ஒரு ஆவியில ஆட்கொண்டிருப்போம். என்ன ஆவின்னு உள்ளதை யோசிக்க தான் நேற்று சொல்லிவிட்டேன். ஆனா யாருமே யோசிக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி அறியாம செய்த பாவம், இனி சிறிய சிறிய மீறுதல், சின்ன மீறுதல். வாசிங்க மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சிறிய மீறுதல்களால் வரும் பாவங்கள். மத்தேயு அஞ்சு பத்தொன்பது.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி
துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
உங்கள் பேரில் பொய்யா செல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். ஆமென். சரி, இது இப்படி இருக்கட்டும். வாசி ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் பதினாறு பதினேழு. ஒன்று யோவான் அஞ்சு பதினாறு பதினேழு.
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை
தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால்
தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன்,
அவன் வேண்டுதல் செய்ய கடவன். அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார்.
அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். அதாவது ஒரு சகோதரன், நம்ம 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 கூட இருக்கிற சகோதரன் மரணத்துக்கு ஏது அல்லாத ஒரு பாவத்தை செய்தா அந்த பாவத்திலிருந்து விலக்கும்படி நம்ம தான் வழி நடத்தணும். ஏன்னா அவனு நித்திய ஜீவன் இல்லாம அவன் செத்து போகாமல் இருப்பதற்காக.
நித்திய ஜீவன் இல்லாம அவன் மரணப்பட்டு போகாமல் இருப்பதற்காக சாந்த குணத்தோடு ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றவர்களாக நம்ம சபைக்குள்ள ஒன்று இடைஞ்சல் போ இடைஞ்சல் அடையுதுன்னா, நம்ம சபையில் ஒன்று குழப்பம் உண்டாகுதுன்னா, நம்ம சபையில் ஒன்று விழுந்து போகுதுன்னா, அவங்களுக்கு ஞானத்தோடு சொல்லி அந்த சின்ன பாவத்தில் இருந்து மீட்டு கொண்டு வர வேண்டுமா. இது ஆசாரியன் செய்ய வேண்டிய காரியம் இல்லை. ஆசாரியனுக்கு கீழே செய்கிற பிள்ளைகள் பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம்.